ஆமாம், CSK ல நாங்கள் எங்களுடைய அடுத்த வருஷம் புது CAPTAIN தேடிட்டு இருக்கிறது என்னமோ உண்மைதான். நம்மளுடைய CSK CEO Kasi Viswanath அவர்கள் பேசியிருந்திருக்காரு கிரிக்கெட்டர் பத்ரிநாத் அவர்களுடைய யூடியூப் சேனல். அதை தான் என்னன்னு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். Boys and girls and my dear hi from Bala. CSK ல அடுத்த வருஷம் CAPTAIN யார் அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் முன்னாடி திடீர்னு இந்த வருஷம் என்னுடைய புது ரோலுக்கு நான் தயாராகிறேன் அப்படின்னு Facebook மகேந்திர சிங் Dhoni அவர்கள் போட்டதை பார்த்து பல பேர் ஐயோ அது பேட்ஸ்மேன் இல்லை போல இருக்கே, கண்ட கீப்பர் இல்லை போல இருக்கே, CAPTAIN இல்லை போல இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்களை யோசிச்சு இருக்கும்போது ஏங்க அது ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான விஷயங்க அது, வாங்க அந்த பக்கம் அப்படின்னு சில பேர் இன்னொரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா அடுத்த வருஷம் CSK க்கு ஒரு புது CAPTAIN தேவைப்படலாம். ஒருவேளை மகேந்திர சிங் Dhoni இந்த வருஷம் அவருடைய ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணாருன்னா அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நாற்பத்தி ரெண்டு வயசும் சூப்பராக தானடா ஆடிட்டு இருக்கீங்க, நான் ஏன் இன்னொரு வருஷம் ஆடக்கூடாதுன்னு தலைவன் கேட்டாலும் கேட்கலாம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். பட் ஆனால் அவர் ஆடலை அப்படின்னா அடுத்த வருஷம் CAPTAIN யார்? இதை பற்றி தான் கிரிக்கெட்டர் பத்ரிநாத்தோட யூடியூப் சேனலில் ஒரு இன்ட்ராக்ஷனில் பேசும்போது CSK CEO Kasi Viswanathan ஒரு பதில் டேரெக்டாகவே கொடுத்துருக்காரு. என்ன டேரக்ட் பதில் கொடுக்குறாரு அப்படின்னா, CSK ல நாங்கள் CAPTAIN பற்றி இன்டர்னலாக ஒரு டாக் போயிட்டு இருக்கிறதெல்லாம் உண்மைதாங்க. உள்ளுக்குள்ள நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், என்ன மாப்பிள்ள அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படி இப்படின்னு உங்கள் எங்கள் ஓனர்கிட்டவே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கடா மாப்பிள்ள போகணும் எல்லாருமே ஓனர்கிட்ட கமான் பாய்ஸ் அப்படின்னு பேசணும். அதுக்கு எங்கள் ஓனர் ஸ்ரீனிவாசன் சொன்னார், டே இந்த CAPTAIN அடுத்து யாருங்கிற பேச்சுக்கெல்லாம் பதில் நம்மக்கிட்ட ரெண்டே பேர் தான் கொடுக்கணும், அவங்க தான் கொடுக்க முடியும், அவங்கக்கிட்ட இதை விட்டுருங்க. இந்த ரெண்டு பேர் யாருன்னா Dhoni, ஃப்ளெமிங், CAPTAIN கோச், இவங்க ரெண்டு பேரை விட்டுருவோம். அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி இவங்க தான் நம்ம டீமோட அடுத்த CAPTAIN யாரை சொல்கிறாங்களோ அந்த வழியில் நம்ம போவோம். ஏன்னா நமக்கு வந்து அதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது, சரியா? அதை தெரிஞ்ச ஆட்கள் சரியாக முடிவு பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். அவர் முடிவு பண்ணாருன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா, Dhoni அவர்கள் வந்து கிரிக்கெட்டில் நம்ம டூ தௌசண்ட் டென் லெவன்லேருந்து ஆரம்பித்து CSK கப்படிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிற ஒரு மகேந்திர சிங் Dhoni யில் அந்த டைமில் பிசிசிஐயோடைய முக்கியமான பொறுப்பில் இருந்த N Srinivasan அவர்கள் அப்போலேருந்தே Dhoni மேலே நம்பிக்கை வச்சவர். அவர் சொல்கிறார், Dhoni விட்டுரு, நம்ம என்ன வேணுமோ அதை அவர்கிட்ட சொல்லிட்டா போதும், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார், சொல்லக்கூட வேணாம், அவரே எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை எங்களுடைய ஓனர் சொல்லியிருக்காருங்க. அதனால் நாங்கள் அதை பற்றி இப்போதைக்கு பேசக்கூடாது, அது வரைக்கும் அமைதியாக இருங்க, வாயை முடிக்கிட்டுன்னு சொல்லியிருக்காரு. நாங்களும் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருக்கிறோம். அதை பற்றி ஒரு பயம் ஒன்றும் பேசக்கூடாதுன்னு சொன்னார். நாங்கள் எதுவும் பேசாமல் இருக்கிறோம். அதனால் எங்கள் CAPTAIN உம் கோச்சும் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடந்து போங்கங்க, வேறு அதை பற்றி நாங்கள் எதுவும் யோசிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது Dhoni யோடைய லாஸ்ட் IPL இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் தோணுது. யாருமே எங்கேயுமே கண்டிப்பாக இல்லைங்க அவர் ஆடுவார் அப்படின்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க எல்லாருமே அப்படியே ஒரு சின்ன இதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டக் அவுட்டில் தான் மகேந்திர சிங் Dhoni அடுத்த வருஷத்து வந்து உட்காருவார் போல இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசிக்க தோணுது. தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்க? CSK உடைய மூவ் அடுத்த வருஷம் எப்படி இருக்கும்? அவங்க வந்து வெளியிருந்து வேற ஒரு CAPTAIN ஐ தேடுவாங்க. நிறைய பேர் ரோஹித் சர்மாவாக இருக்க வாய்ப்பு இருக்குங்களாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வெளியிருந்து ஒரு CAPTAIN ஐ தேடு இருப்பாங்க இல்லை ஆப்ஷனில். இல்லை அப்படின்னா அவங்களுடைய CSK லேயே யாரை CAPTAIN ஆகணும்னு முடிவு பண்ணி அந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணி வச்சுப்பாங்க. இப்போ ஒரு கெய்க்வாடு மாதிரி ஒரு பிளேயரையோ யாரோ ஒருத்தங்களை அவங்க ரீட்டைன் பண்ணி வச்சுப்பாங்க. அவங்க ஸ்குவாட்ல ஏற்கனவே இருக்கிற பிளேயர் தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது ரெண்டுல எது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரையும் உங்களுக்கு உங்கள் படம். ஓகே பாய்.